அன்புக்குரிய சகோதரர்களே இன்று சூரா மரியம் சூரா தாகா இரண்டும் நிறைவாக ஓதப்பட்டிருக்கிறது நேற்றைய தினம் நம் எல்லோருக்கும் தெரிந்த கஃப் என்கின்ற அத்தியாயம் ஓதப்பட்டது கஃப் சூராவுக்கு அடுத்து சூரிய சூரா மரியம் சூராலே நிறைய அத்தாட்சிகளை எல்லாம் சொன்னார் குகைவாசிகள் சுமார் முன்னூற்றி ஒம்பது வருடங்கள் அந்த குகைக்குள்ளே தூங்கினார்கள் ஃபலபிசூஃபி காஃபியின் சலா சமியத்தின் ஆ சூரா ஆஃபிலே சொன்னான் முன்னூற்றி ஒம்பது வருடம் அல்லாஹ் அவர்களை தூங்க வைத்தான் அதற்கு பிறகு எழுப்பினான் இப்படித்தான் இறந்து போனவர்களையும் திரும்ப எழுப்ப முடியும் என்னால் என்பதை காட்டினான் இல்லையா அதே போன்று மூசா அலி இஸ்லாமுக்கும் ஹிதர் அலி இஸ்லாம் என்ற அந்த மகத்தான நபருக்கும் இடையிலே நடந்த அற்புதமான உரையாடலை அல்லாஹ் வரிசைப்படுத்தினான் தொடர்ந்து உலகத்தையே ஆட்சி செய்த துல்கர்மையினை பற்றி சொன்னான் யஜூஜ் மஜூஜ் என்று ஒரு கூட்டம் உண்டு அந்த கூட்டம் என்னென்ன அட்டகாசங்கள் செய்தது அந்த கூட்டத்தை யார் அடக்கி ஒடுக்கியது அவர்கள் வெளியே வர முடியாமல் தடுத்து ஒரு பெரிய தடுப்பு சுவரை ஏற்படுத்தி அதில் இரும்புகளை கொண்டு ஊற்றி அவர்களை எப்படி அவர்களுடைய ஆட்டங்களை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் என்பதையெல்லாம் பற்றி அதிசயமான ஆச்சரியமான அத்தாட்சிகள் மிகுந்த விஷயங்கள் நேற்று கஹிசூராவிலே சொல்லப்பட்டது அதனுடைய தொடர் மரியம் மரியம் மரியம்சூராவிலும் எக்கச்சக்கமான அத்தாட்சிகள் எக்கச்சக்கமான அதிசயங்கள் அதை மரியம் மரியம்சூறாவிலே பேசுகிறான் மரியம் அலை இஸ்லாம் உள்ளபடியே ஒரு அத்தாட்சிகளின் மொத்த உருவம் அவர்கள் காரணம் உலகத்தின் நியதி ஆணும் பெண்ணும் சேர்ந்து அதற்கு பிறகு அந்த பெண்ணின் கருவுக்குள்ளே ஆணின் இந்திரியம் போய் அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தங்கி அதற்கு பிறகுதான் அது ஒரு உயிர் பெற்று குழந்தையாக வெளியே வரும் இதுதான் உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை நடக்கக்கூடிய இயற்கை ஆனால் இதை உடைத்து காட்ட வேண்டும் என்று அல்லா நினைத்தான் இது ஒரு காரணம் அவ்வளவுதான் ஆண் பெண் சேர்க்கை என்பது ஒரு காரணம் ஒரு புது உயிர் வருவதற்கு ஆணும் பெண்ணும் தாம்பத்தியம் இருக்க வேண்டும் என்பது ஒரு ஒரு காரணம் அவ்வளவுதான் அல்லாஹுவாகிய நான் நானே படைப்பாளன் படைக்குதல் என்பது அல்லாவிற்கு மட்டும்தான் இருக்கிறது வேறு யாருக்கும் கிடையாது மேனுஃபேக்சரிங் சொல்கிறோம் இல்லையா உயிர்களை மேனுஃபேக்சரிங் பண்ணுறது அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும் எனக்கு தெரியும் என்னால் முடியும் இந்த ஆண் துணை இல்லாமலும் என்னால் கொண்டு வர முடியும் ஒரு உயிரை என்று அல்லாஹ் கொண்டு வந்தான் அதற்கு அல்லாஹ் தேர்வு செய்தது தான் ஹசரத் சையரத்னா மரியம் அலைஹிசலாம் ஜாஃபர் ரதியில் ஒரு சஹாபி இருந்தாங்க மக்காவிலிருந்து கொடுமைகள் தாங்க முடியாத கட்டத்திலே நம்ம எல்லாம் நினச்சிருக்கோம் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க சஹாபாக்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஹிஜ்ரி ஆண்டுன்னு சொல்லி நம்ம கணக்குடுறோம் இல்லையா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சாவது ஆண்டில் இருக்கிறோம் இது எதில் இருந்து தொடங்குது அப்படின்னா ரசூருல்லாவும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதினாவுக்கு போன ஹிஜ்ரத் துவங்குது உண்மையில் அந்த மக்கா டு மதினா மட்டும் தான் ஹிஜ்ரத்தா என்றால் கிடையாது இஸ்லாமிய வரலாற்றிலே முதல் முதல் ஹிஜ்ரத் எங்கே நடந்தது என்றால் மக்காவிலிருந்து அபிசீனியா நாட்டுக்கு போனாங்க இன்னைக்கு எத்தியோப்பியா அந்த நாட்டுக்கு பேர் இன்றைய எத்தியோப்பியா அன்றைய அபிசீனியா ஹபஸா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நாட்டுக்கு தான் முதல் ஹிஜ்ரத் பயணம் செய்தார்கள் சஹாபாக்கள் அந்த ஹிஜ்ரத் பயணத்தினுடைய தலைவர் யார் என்றால் ஜாஃபர் பின் அபி தாலிப் ரொம்ப பெரிய சிறப்புகள் ரொம்ப பெரிய ஒரு மேன்மையான சகாபி இவர்கள் இவர்களுடைய வரலாற்றை பற்றி தனியாக பேசணும் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கிறது குறுகிய காலத்தில் அல்லா சில நபர்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு தருவான் கொஞ்சம் காலம்தான் இருப்பாங்க ஆனால் அவங்களால் அவங்களால் செஞ்ச சாதனைகள் அவர்களுடைய அந்த அ அவர்களுடைய வேலை அவர்களுடைய ஆற்றல் அவர்களுடைய ஆளுமை திறன் இதெல்லாம் வெளிப்பட்டுருக்கும் எக்கச்சக்கமாக வெளிப்பட்டிருக்கும் குறுகிய காலகட்டத்தில் அந்த மாதிரி மொத்தமே ஜாஃபர் அதிகம் நாற்பத்தொரு வருஷம் தான் வாழ்ந்தாங்க ரொம்ப பெரிய சிறப்புக்கு சொந்தக்காரர் கடைசியில் அல்லாஹ்வுடைய பாதிரி ஷஹீதானார்கள் ஆனார்கள் இப்போ ஜாஃபர் எல்லாம் எத்தியோப்பியா நாட்டுக்கு போயிருக்காங்க ஹிஜ்ரத் செஞ்சு இதுக்கு பின்னாடியே துரத்திக்கிட்டு வர்றாங்க யார் அப்படின்னா மக்காவினுடைய குஃபார்கள் எதிரிகள் ரெண்டு பேர் அனுப்பி எப்படியாவது இந்த போனவங்களை கையும் பிடிச்சி நீங்கள் வந்துடணும் அவங்க அங்கேயும் நிம்மதியாக இருக்கக்கூடாது நம்மகிட்ட தான் இருக்கணும் நம்ம தான் போட்டு அவங்கள போட்டு படாத பாடுபடுத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் அனுப்பி வைக்கிறாங்க ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹூத்தலா அதற்கு பிறகு அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை தந்தான் நான் இப்போ செய்தியை சொல்ல வர்றேன் இந்த ரெண்டு பேரும் போய் நிறைய கிஃப்டெல்லாம் கொண்டு போயிட்டு அந்த மன்னருக்கு கொடுத்துட்டு எங்கள் ஊர்லேருந்து உங்கள் ஊருக்கு ஒரு கூட்டம் வந்திருக்குது அவங்கள சும்மா விடாதீங்க எங்களோட அனுப்பிடுங்க இங்கே இருந்தாங்கன்னா உங்களையும் கெடுத்துருவாங்க நீங்க பின்பற்றக்கூடிய விஷயத்தையும் அவங்க வந்து குத்திச்சவர ஆக்கிடுவாங்க எங்களோட அனுப்பி வச்சிருங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் அப்படி காதல் போய் ஊதுனாங்க அந்த மன்னர் விவரமானவர் அந்த மன்னருக்கு பெயர் நஜ்ஜாஷி தான் அனுப்ப முடியாது கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுட்டு தான் அனுப்புவேன் அங்கிட்டு இங்கிட்டும் கேட்குறத பற்றி வச்சு நம்ம பேச முடியாது முடிவெடுக்க முடியாது அது ஒரு சிறந்த ஆளுமை திறன் மிக்கவர் செய்யக்கூடிய வேலை அல்ல ஒரு பிரச்சனை என்றால் இங்கே நாலு செய்தி வரும் அங்கிட்டு நாலு செய்தி வரும் அப்படியே கேட்டுட்டு முடிவு அலசி ஆராய்ந்து இதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை கண்டறிந்ததற்கு பிறகுதான் முடிவுக்கு வர வேண்டும் இதை அந்த மன்னர் தெளிவாக வழங்கி தாரு உங்கள் சொல்லலாம் கேட்டுட்டு அனுப்ப முடியாது நிறைய கிஃப்ட் கொடுத்துட்டீங்கன்னா நிறைய கொண்டு வந்து அன்பளிப்பு தந்துட்டீங்கன்னா உங்களை மயங்கிரமே நினைச்சிட்டீங்களா முடியாது அவரை கூப்பிட்டு விசாரிப்பேன் கூப்பிட்டாரு ஜாஃபர்லாம் போனாங்க விவரம் என்னப்பா சொல்லுன்னாங்க ஒரு பெரிய உரை ஒரு சிறப்பான உரை இஸ்லாமிய வரலாற்றில் ஆற்றப்பட்ட மிக அற்புதமான முறை நீங்கள் வேண்டுமானால் கூகுளில் போய் சர்ச் பண்ணும்பொழுது ஜாஃபரதியா பேசின உரை என்று போலே போடுங்கள் அதில் ஆங்கிலத்திலும் வருகிறது அரபியிலும் வருகிறது நிறைய மொழிகளில் அது உங்களுக்கு கிடைக்கும் அது இன்ஷால்லாம் நான் சுருக்கத்தை சொல்கிறேன் அந்த உரையிலே அப்படியே நஜ்ஜாசி மன்னர் சொக்கி போய்விட்டார் என்ன அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் இந்த மனிதனையா நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று சொக்கிய அந்த மன்னர் அந்த முகம்மதுன்னு சொல்றீங்களப்பா அவர் ஏதாவது வேத செய்தி கொண்டு வந்திருக்காரா ஓதி காட்டன் ஏதாவது இருந்தா அப்படின்னு சொன்னார் தான் அப்பொழுது ஓதி காட்டிய வசனம்தான் இன்னைக்கு நம்ம ஓதன மரிய மத்தியாயம் மரிய மத்தியாயத்தினுடைய முதல் அஞ்சாறு வசனங்களை ஓதினார் இந்த ஆயத்தை ஓதன ஒன்று நஜ்ஜாஷி மன்னர் கண்ணிலிருந்து பொல பொல பொலவொன்னு தண்ணி கொட்டுது இந்த வசனங்களை கேட்டவுன்னு அவரால் ஜீரணிக்க முடியல உடல்லாம் நடுங்குது அவர் நீல தாடி வைத்திருந்தாராம் வரலாற்றில் எழுதுறாங்க அவர் தாடி நினைந்து தாடியிலிருந்து தண்ணி சொட்டியதான் அப்போ எவ்வளோ தூரம் அழுதுருப்பான்னு பார்த்துக்கோங்க இந்த வசனங்களை கேட்டுவிட்டு அழுதார் இன்னும் கொஞ்சம் ஓதுனார் ஓதுனாங்க ஜாஃபர் எல்லாம் கடைசியில் சொன்னார் சத்தியம் சத்தியம் இந்த இந்த வேத செய்தியை எங்கிருந்து வந்தது என்று நான் புரிந்து கொண்டேன் மூசாவுக்கு எந்த செய்தி வந்ததோ அதே ஒளியில் இருந்துதான் அதே விளக்கில் இருந்துதான் முகம்மதுக்கும் செய்தி வந்திருக்கிறது என்றார் அப்படின்னா என்ன அர்த்தம் ஏக இறைவன் அல்லாதான் அவன் கொடுத்த செய்தி தான் என்றதை ஒத்துக்கொண்டார் வந்தவர்கள் ரெண்டு பேரும் பின்வாங்கி போனார்கள் அந்த வரலாறு இன்னும் நீடுகிறது இங்கே நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால் மரியம் அத்தியாயம் என்பது ஒரு மகத்தான ஒரு நாட்டினுடைய மன்னரினுடைய கல்வையே உழுக்கிறது மன்னரின் கல்வை உழுக்கியது கல்வை மாற்றம் ஏற்படுது வரலாற்றில் எழுதுகிறாங்க இந்த அத்தியாயத்தை கேட்டார் சிந்திக்க தொடங்கினார் முகமது சல்லா அலி சொல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை நோக்கி அவருடைய பார்வை நீண்டது ஒரு கட்டத்தில் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஹசூல்லா அவருடைய ஜனாசா தொலைவர் சாங்லாம் வருது அந்த அளவுக்கு சிறப்பான அத்தியாயம் மரியம் அத்தியாயம் மரிய அத்தியாயத்தில் எக்கச்சக்கமான செய்திகளை எல்லாம் சொல்கிறான் முதல் செய்தி இன்னைக்கு சமூகத்துக்கு தேவையான செய்தி ஜக்கரியா அபியை பற்றி எல்லா சொல்கிறான் தன் அடியார் ஜக்கரியாவை பற்றி பேசக்கூடிய சில விஷயங்கள் இது என்று அல்லா துவங்குகிறான் ஜக்கரியா என்ன கேட்டார் இறைவா எனக்கு சந்ததி இல்லை இரப்பே எனக்கு சந்ததியை கொடு நான் வயதாகி போய்விட்டேன் என்னுடைய எலும்புகள் எல்லாம் அப்படியே ஆட்டம் கண்டுவிட்டது என் மனைவி மலடி என்று பெயர் எடுத்திருக்கிறாள் என் தலை முடியெல்லாம் நரைத்து வெழு வெழு என்று ஆகிவிட்டது நாலு காரணம் சொல்றாங்க சக்கரியா நம்பி நாலு காரணத்தினாலே எனக்கு குழந்தை இல்லை உலகம் என்னை குழந்தையற்றவர் என்று சொல்கிறது ஆனாலும் நான் உன் மீது இருக்கிற நம்பிக்கை இழக்க மாட்டேன் எலும்புலாம் போச்சு பலகீனமாகி போயிட்டேன் ரெண்டாவது முடியெல்லாம் வெளுத்து போய் நல்ல வயோதிகம் அடைஞ்சிட்டேன் என் வீட்டுக்காரியை எல்லாரும் மலடின்னு சொல்கிறாங்க மட்டுமல்ல நான் அப்படியே ரொம்ப பலவீனப்பட்டவனாக இருக்கிறேன் எனவே எனக்கு வயசும் கூடுதலாக ஆகிவிட்டது ஆனால் நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன் நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வல்கட்டாயமாக கேட்டார் அல்லாஹ் கொடுத்தான் உலகத்திலேயும் ஆச்சரியமான குழந்தை பொதுவாகவே உலக குழந்தை பிறந்தவொன்று என்ன செய்வோங்க முதல்ல பேச ஒரு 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 தண்ணியை தொட்டு வாயில வச்சிட்டு பிஸ்மில்லா சொல்லி முகம்மதுன்னு பேர் வைப்போம் அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளை ஒதுக்கி அந்த பிள்ளைக்கு ஒரு பேரை சூஸ் பண்ணி அதுக்கடுத்து அந்த பிள்ளைக்கு பேர் வைக்க விழான்னு சொல்லி ஒரு வைப்போம் அப்படிதானே உலகத்துக்கு வந்த பின்னாடி தான் பேரு ஆனா அல்லாஹுவினால் பெயர் வைத்து தரப்பட்ட ஒரு நபர் உண்டு என்றால் அது ஜக்கரியா அலி இஸ்லாமுக்கு பிறந்த பிள்ளை தான் ஏஹா அப்படின்னு அல்லாவே பெயர் வச்சு கொடுத்தான் இதுவரை உலகத்துல யாருமே இந்த பெயர் வைக்கல உங்க பிள்ளைக்கு நானே வச்சு கொடுக்குறேன் அல்லா சொன்னான் ஜக்கரியா அலி இஸ்லாமுக்கு அல்லாஹ் குழந்தை கொடுத்த செய்தியை முதல் செய்தியாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் இங்கே உனக்கு நமக்கான செய்தி

முடியெல்லாம் வெளுப்பாகிவிட்டது உடம்பெல்லாம் பலவீனப்பட்டு போய்விட்டது பெரியவர் என்கின்ற பெயரை விட்டார் அந்த காலகட்டத்திலே நம்பிக்கையெல்லாம் இழக்காமல் தொடர்ச்சியாக கேட்டதினாலே அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை வழங்கினான் எனவே குழந்தையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ் விட நம்பிக்கை இழக்கக்கூடாது தொடர்ச்சியாக ரம்பிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அதே போன்று அல்லாஹ் நமக்கு என்ன குழந்தையை தருகிறானோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சில பேர் நினப்போம் பொம்பளை பிள்ளை வேணும்னு ஆனால் ஆம்பளை பிள்ளையாக அவங்களுக்கு பிறக்கும் சில பேர் நினைப்பாங்க ஆண் குழந்தை வேண்டும் என்று பெண் பிள்ளையாக வரிசையாக பிறக்கும் சில நபர்களுக்கு அல்ல ரெண்டையும் கலந்து கொடுப்பான் ஆணும் பெண்ணு கலந்து கொடுப்பான் எது கொடுத்தாலும் ஏற்றுக்கணும் ஏன்னா தர்றது ரப்பு தராதவங்களுக்கு தான் இல்லாதவங்களுக்கு தான் அதனுடைய வழியும் வேதனையும் கஷ்டமும் தெரியும் எல்லாம் நமக்கு தந்திருக்கான் கொடுத்ததை ஆயிஷா அம்மாவுடைய வரலாற்றில் ஒரு செய்தி வருது அந்த காலத்தில் மக்கள் குழந்தை பிறந்த ஒன்று இன்னும் ஃபுல்லாக இன்னும் ஃபுல்லாக இல்லை பிள்ளைன்னு கேட்பாங்களாம் இப்போ கேட்போம் கேட்குறமல்ல அதே மாதிரி கேட்பாங்களாம் அதை ஆயிஷா சொல்லுவாங்கன்னா என்ன ஃபுல்லே என்ன ஃபுல்லுன்னு கேட்குறது முதல்ல விடுங்க ஆண் புள்ள பெண் பிள்ளை எல்லாம் அல்லா தரது நல்ல பிள்ளையா இருக்கான்னு பாருங்க முதல்ல வந்திருக்கக்கூடிய புள்ள கைகால் சலாமத்தா இருக்குதா உள் உறுப்புகள்லாம் செயல்பட்டு இருக்குதா எந்த பிரச்சனையும் எல்லாம் புள்ள இருக்குதா அலமுதல்லா சொல்லுங்க அல்லாஹ்க்கு அது என்ன பிள்ளையா இருந்தா என்ன ஆண் பிள்ளையாக இருந்தாலும்னா பெண் பிள்ளையாக இருந்தாலும் எல்லாம் தர்றது அல்லாஹல்ல ஏன் என்ன பிள்ளை என்று இப்படி பதவிகிறீர்கள் என்று அதர்த்து ஆயிஷா அம்மா சொன்னதாக செய்தி இருக்கு அப்போ பிள்ளையை வேண்டுபவர்கள் அல்லாஹ் விடத்தில் தொடர் பிரார்த்தனை செய்ய வேண்டும் கிடைத்தது எதுமானாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தி அல்லாஹ் சொல்கிறான் அடுத்து ஒரு செய்தி அடுத்து இந்த மரியம் சொல் சூரா சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா மரியமலை இஸ்லாமுடைய தாயார் செய்த துவாவை அல்லா அங்கீகரித்தான் பொதுவாகவேங்க அத்தாவும் அம்மாவும் பிள்ளைகளுக்கு என்ன துவா செய்கிறோமோ அதை அப்படி பழிச்சிடும் எனவே நல்ல துவாக்கள் செய்யணும் ராசா நீ நல்ல புள்ள நீ உயர்ந்த புள்ள அல்ல உன்னை இப்படி பிள்ளை ஆக்குவான் நீ பெரிய பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யணும் நீ உருப்புறியா நீ உருப்புற மாதிரியே தெரியுது உன் முகத்தை பார்த்தா நீலாம் உருப்ப மாட்டியா நீ இப்படி தான் அம்பா போயிருவே அப்படின்னு சொல்லி ஒரு விதமாக அவனை வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு ஏற்படுத்தக்கூடிய ரீதியில் பேசவே கூடாது இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு உலகமே ஒருவருடைய குரலுக்கு மயங்கி சொக்கி இருக்கிறது யாருடைய குரல் சொல்லுங்க பார்ப்போம் திருக்குறான் ஓதினால் அப்படியே அவருடைய குரலிலே லைத்து போகிறோம் மக்காவினுடைய தலைமை இமாம் ஷேக் அப்துல் ரஹ்மான் அசுதைஸ் இன்னைக்கு கூட மக்கால இன்னைக்கு கரண்ட்ல தொழுவச்சுட்டு இருக்காரு தராவி மிகப்பெரிய இமாம் அவர் இமாம் மட்டுமல்ல சவுதி அரேபியாவுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் அவர் அமைச்சர் ஹரமினுடைய எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டன்ஷன் இருக்கியா அரம்ப வந்து விரிவாக்க பண்ணுறாங்க அந்த விரிவாக்க பணியினுடைய குழுவின் தலைவர் அவர் நான் எதுக்கு சொல்ல வர செய்தியை சொல்கிறேன் கேளுங்க அவர் ஒரு நாள் மக்காவிலே பயன் பேசுகிறார் மக்களுக்கு மத்தியிலே பயன் உரையாற்றி கொண்டு இருக்கிறார் அப்போது ஒரு ஒரு கதை சொல்கிறார் என்ன கதை அப்படின்னா ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான் சின்ன பையன் சின்ன பிள்ளைன்னா எப்போதுமே சேட்டை பண்ணுவோம் அதே மாதிரி அவனும் சேட்டை நிறைய பண்ணுவான் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளிகள் கூட்டம் வந்துச்சு விருந்தாளிகை வந்தவுடனே அம்மா என்ன செஞ்சாங்க நல்ல விதவிதமான சாப்பாடெல்லாம் சமைச்சு கொண்டு போய் பரிமாறணுன்ற எண்ணத்தில் வேக வேகமாக அடுக்கடையிலேருந்து சாப்பாடு சமைச்சிட்டு இருக்காங்க இந்த பையன் விளையாண்டுக்கிட்டே ஓடி போய் வெளியிலேருந்து வந்தால் நிறைய கை நிறைய மண் அந்த மண்ணை கொண்டு வந்து போனதாக செஞ்சான் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த புது சாப்பாட்டில் தூக்கி போட்டான் போட்டு அதை கலக்கி விட்டான் மண்ணை தூக்கி சாப்பாட்டில் போட்டு கலக்கியாச்சு இப்போ அவள் அம்மா எவ்வளோ போகும் நம்மளாதான் என்ன சொல்லியிருப்பான் நான் அவ்வளோதான் அது நடக்கிறதே வேற அவள் அம்மா சொல்லித்தான் அல்லா உன்னை மக்காவினுடைய ஹரமுக்கு இமாமாக ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லிச்சான் ஓடி ஹரமனுடைய இந்த செய்தியை சொல்லிட்டு இமாம் அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறாங்க யாரு சுதேசி இமாம் அன்பர்களே நான் உங்களுக்கு ஒரு கதையை சொன்னேன் அந்த கதையிலே வந்த சிறுவன் மண்ணை அள்ளி சாப்பாட்டில் போட்டானே அந்த சிறுவன் வேற யாரும் இல்லை நான் தான் என்றான் நான் தான் எங்கள் எங்க தான் சொன்னாங்க நீ மக்காவுடைய ஹரமுனுடைய இமாமா உண்டு அல்லாஹ் துவா துவாவை அல்லா கபூல் ஆக்கி விட்டான் இன்னைக்கு நான் ஹரம் ஷரீஃபினுடைய இமாமாக இருக்கிறேன் என்று சொன்ன செய்தி சமீபத்தில் நிறைய வாட்ஸ்அப் குழுக்கெல்லாம் இது பரவச்சு நான் பார்த்துருப்பீங்க படிச்சிருப்பீங்க அன்பர்களே பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துவா அது வாழ்க்கையில் படிக்கும் என்ன வேணாலும் சரி நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி படிச்சிடும் ஜாருல்லாஹி ஜமக் ஷரின்னு ஒரு பெரிய இமாம் இருந்தாங்க அவருக்கு அவருக்கு பேரு ஜமக் ஷரி ஆனா அவருக்கு தெரியுமா ஜாருல்லா ஜாருல்ல அல்லாவுக்கும் பக்கத்து ஒரு அர்த்தம் நமக்கும் பக்கத்து ஒரு ஒருத்தர் இருக்கலாம் அல்லாவுக்கு பக்கத்து இருக்கார் இருக்க முடியும் அவருக்கு பேரே இருந்தாங்க பட்ட பேர் இருந்தான் ஏன்னா எப்போ பார்த்தாலும் காபாலே கிடப்பார் காபாலேயே கிடப்பார் அறந்து விட்டு வெளியே வர மாட்டார் இப்போ மக்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டா நீங்கள் என்னங்க அல்லாவுக்கு பக்கத்து இருக்காரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அளவுக்கு பிரபலமானவர் பெரிய மார்க்க மேதையவர் ஆனால் அவருக்கு ஒரு கால் ஊனம் நொண்டி அவர் நம்முடைய பாஷையில் சொன்னான் பாடம் நடத்திட்டு இருக்கா ஒரு நாள் மாணவர்களுக்கு மாணவர்கள் ஒரு நாள் சந்தேகம் கேட்டார்கள் பெரிய மா மேதையாக இருக்கிறீங்க உங்களுக்கு இந்த காலு எப்படி வந்து ஊனமாச்சு எப்படி நீங்கள் வந்து இப்படி ஆயினீங்கன்னு சொல்லி கேட்டாங்க அவர் சொன்னார் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சின்ன பிள்ளை என்றாலே விளையாட்டு பிள்ளை தானே விளையாட்டு பருவம் தானே அது குறை சொல்ல முடியாது நீங்களும் நானும் அப்படி அதை கடன் தான் வந்திருக்கிறோம் யாரும் வந்து அப்படி ரொம்ப பத்துனியும் அப்படி நூறு சதவீதம் நல்ல பிள்ளையெல்லாம் இருந்து வரல எல்லாரும் சேர்த்த என்னென்ன உண்டை எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வந்துரு இப்போ இல்லையா நான் சின்ன பிள்ளை நல்லா விளையாடுவேன் எங்கள் வீட்டில் ஒரு குருவி வளர்த்துட்டு இருந்தேன் அவர் சொல்கிறார் ஒரு குருவி வளர்த்துட்டு இருந்தேன் அந்த குருவியை ஒரு நாள் கெட்டிட்டு அவுத்து விடலான்னு சொல்லி வேகமாக அந்த கைத்தை பிடிச்சி இழுத்த பார்த்தீங்களா அந்த குருவியினுடைய காலு உடஞ்சி போச்சு வேகமாக குருவி இவ்வளோ போனால் இவ்வளோ காணம் இருக்கும் அது காலு இம்முடுகாணம் தான் இருக்கும் நான் இழுத்ததில் வேகத்தில் அந்த குருவியினுடைய காலு உடஞ்சி போச்சு அம்மா பதவி துடித்து வந்து அந்த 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 காட்சியை பார்த்துட்டு சொல்லிச்சு இந்த குருவியின் காலை நீ உடைத்ததை போன்று உன் காலை அல்லா உடைக்கட்டுன்னு சொல்லிச்சு வேணும்னு சொல்லலை எந்த பிள்ளையா எந்த பிள்ளையினுடைய காலாவது உடையணும்னு அம்மா நினைக்குமா நினைக்காது வேகத்தில் பேசுகிற வார்த்தை சில சமயத்தில் பேசுகிற வார்த்தை என்ன பேசுன்னு தெரியாது எதையாவது கொட்டி தள்ளிடுவோம் கோபத்தில் சொல்கிறாங்க ஹசரத் இமாம் ஜமக்ஷரி நான் புகாரா தேசத்திற்கு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது மார்க்க கல்வியை தேடி நான் பயணித்துக் கொண்டிருந்தேன் ஒட்டகத்தில் திடீரென்று ஒட்டகம் மிரண்டது கீழே விழுந்து விட்டேன் விழுந்தவுடன் உடைந்த கால்தான் அதற்கடுத்து என்னையால் ஒட்ட வைக்கவே முடியலை அப்படியே ஊனமாக தான் இன்னைக்கு வரைய நாங்கள் எங்கள் அம்மா செஞ்சதுவா அப்படியே படிச்சிருச்சு நல்ல துவா செய்ய வேண்டும் பிள்ளைகளுக்கு மரியம் அலை இஸ்லாமின் தாயார் துவா செய்த நல்ல துவா செய்தார் என்ன துவா செஞ்சாங்க தெரியுமா யாரெல்லாம் எனக்கு ஒரு பிள்ளையை கொடு அந்த பிள்ளைய நீ சைதான் பாதுகாத்துரு அந்த பிள்ளையும் மட்டும் பாதுகாத்தா போதாது அந்த பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளையும் சைதான் பாதுகாக்கணும் இந்த துவா அப்படியே எல்லா கபூல் செஞ்சாங்க உலகத்தில் இன்னைக்கு வரைய நீங்கள் ரிசர்ச்சு உலகத்தில் எந்த பாகத்தில் குழந்தை பிறந்தாலும் வெளியே வந்த உடனே என்னங்க செய்யும் என்னங்க செய்யும் கீச்சு ஒரு சத்தம் போடும் அழுகும் அழுதாதான் புள்ள ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம் பிறந்த ஒன்றை என்ன கேட்குறாங்க புள்ள அழுதுச்சா அழுதுச்சு பாத்ரூம் போச்சா போச்சு யூரின் போச்சா போச்சு நல்லா இருக்கும் நல்லா கொண்டு போங்க அழலைன்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் உலகத்தில் அழாத பிறந்த குழந்தை ரெண்டே ரெண்டு குழந்தை தான் ஒன்று மரியம் இன்னொன்று ஈசா அவருக்கு அவங்களுக்கு பிறந்த ஈசா அளவே இல்லை ஏன் அழுகுது நம்ம கேட்டால் சொல்லுவோம் டாக்டர்ஸை கேட்டால் சொல்லுவாங்க வயிற்றில் சூடா இருச்சு இல்லை உலகத்துக்கு வந்தவொடனே இந்த காற்று பட்டோன்னு அழுகுதுன்னு ரசூர்லான் கேட்டால் சொல்லுவாங்க அப்படி கிடையாது வெளியே வந்தவன ஒரு குத்து குத்துவான் அவன் குத்தை தாங்க முடியாமதான் பிள்ளைகள்லாம் அழுகுது ரசூர்லா சொல்றாங்க எல்லாரும் இந்த குத்து வாங்கியிருக்கோம் ஆனால் குத்து வாங்காத ரெண்டு பேர் யாருன்னா மரியமும் ஈசாவும் ஏன்னா ஏன் அவன் குத்தல நெருங்கல அவங்க அம்மா செஞ்சதுவா அவங்க அம்மா சொன்னாங்க எந்த தீண்டும் என் பிள்ளைக்கும் அந்த பிள்ளையுடைய பிள்ளைக்கு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படி எல்லாம் ஆக்கிட்டானே அப்ப இரண்டாவது செய்தி மரியம் அலி இஸ்லாமுடைய அத்தியாயத்தில் நமக்கு கிடைக்கிறது பெற்றோர்கள் நல்ல துவாக்களை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் முன்னேற்றமான துவாக்களை செய்ய வேண்டும் ரசூல்லா சொன்னாங்க மூணு துவாக்கள் இருக்கிறது அல்ல மறுக்கவே மாட்டான் அந்த மூணுல ஒன்னு துவா உள் வாலிதி அல வலதிகி தன் பிள்ளைக்கு பெற்றோர் கேட்கக்கூடிய துவா என்றார்கள் நிறைய துவா செய்யணும் பிள்ளைகளுக்கான நிறைய பெற்றோர்கள் துவா செய்யணும் எதிர்த்தாப்பல இருக்கும் பொழுதும் செய்யணும் நம்ம கண்ணுக்கு பின்னாடி இருக்கும்பொழுதும் செய்யணும் இதை இந்த மரியம் மத்தியாயம் கட்டுத்தருகிறது அதேபோன்று மரியம் அலி இஸ்லாம் மொத்த ஆச்சரியத்தின் உருவம் ஆண் துணை இல்லாமல் குழந்தை பிறந்தது எந்த எதிர்பா எந்த ஒரு உதவியும் இல்லாமல் அல்லா பித்து பித்துக்கொண்டு உணவு கொடுத்தான் என்று குரானில எல்லாம் சொல்கிறான் அவர்களுக்கு பிறந்த ஈசா அலி இஸ்லாமை குழந்தையாக இருக்கும் பொழுது எல்லா பேச வச்சான் ஏன்னா ஊரும் உலகமும் சொல்லிச்சு என்ன மரியும் ஆம்பளத்துறை இல்லாமல் புள்ள பெற்றிருக்கேன்னா அப்போ ஏதோ தப்பு பண்ணியிருக்குன்னு அர்த்தம் கல்யாணம் முடியல உனக்கு இன்னும் முறைப்படி கல்யாணம் ஆகலை எந்த ஆணோடு நீ சேரலை ஓ வயிற்றுல எப்படி கரு வந்துச்சு எப்படி குழந்தையை பெற்ற ஊருக்கு ஒன்று சொல்லவா வேணும் ஒன்று ஒரு தீ பொறி கடைசா போதும் அதை அப்படி அப்படி பேனை என்னமோ ஆக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல ஈரை பேனாக்கி பேனை அந்த மாதிரி செய்கிற வேலையெல்லாம் செஞ்சிருவேன் இல்லையா ஊர் உலகமும் பேசுனாங்க அப்படி பேச்சு உங்கள் அம்மா எப்படிப்பட்டாலும் உங்கள் அப்பா எப்படிப்பட்டாலும் நீ யாருடைய சகோதரி ஆரூனுக்கு சகோதரி இப்படி போய் பண்ணிட்டேன் மரியம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க மரிய மனிதனால் பதிலே பேசலை வாயவே திறக்கலை அல்லா சொன்னால் பிள்ளையை பார்த்து கை நின்று சொன்னான் அந்த குழந்தையை பார்த்து சொன்னாங்க இது பேசும் சொன்னாங்க சைக்கிணை செய்தார்கள் மக்கள் கேட்டார்கள் இந்த குழந்தை எப்படி பேசும் உலகத்தில் இந்த குழந்தை பேசியிருக்கு இந்த குழந்தை பேசும் மரிய மனுஷன் சொன்னாங்க பேசியது அல்லா சொல்லுகிறான் காலின் அப்துல்லா கிதாப கிதாபா நபியா நான் அல்லாஹினுடைய அடிமை அல்லாஹ் எனக்கு வேதத்தை தரப்போகிறான் என்னை நபியா ஆக்கிதான் அரண்டு போயிட்டாங்கல்ல மக்கள்லாம் அப்போ அல்லாஹ் கொடுத்த பெரிய அதி அதிசயம் அத்தி அத்தாட்சி இப்படி எக்கச்சக்கமான அத்தாட்சிகளை அதிசயங்களை மரியம் என்கின்ற அத்தியாயத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான் இப்படிப்பட்ட பத்தினி பெண்களாக மிகச்சிறந்த இபாதத் மிக்கவர்களாக முன்மாதிரியான பெண்களாக நம்முடைய வீட்டு பெண்களும் ஆக வேண்டும் அதை தான் குரான் சொல்கிறது மூமினான பெண்களுக்கு முன் உதாரணம் யார் ரெண்டு பெண்கள் அல்லாஹ் சொல்கிறான் ஒன்று ஃபிரோனின் மனைவி ஆசியா இன்னொன்று இம்ரானின் மகள் மரியம் அலை இஸ்லாம்